எங்கேயோ பார்த்த மயக்கம் அப்படின்ட்டு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, தேஜாவுவாக இருக்குமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் தயவு செய்து உங்களை நம்பி வரக்கூடிய சூட்டர்ஸ் இல்லையா, டெஸ்ட் சூட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிற, அதாவது உங்களை பார்த்து அட்மையர் ஆகக்கூடிய அந்த மாதிரி ஆட்களை நாம் வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு நாம் ஜஸ்ட்டு அனலைஸ் பண்ணாமல் போய் விழுந்து அதுக்கப்புறம் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னு தெரிஞ்சு வெளில வரவங்களாட்டியும் பாதி வயசாகிடும். அதனால முன்னாடியே ஒரு பர்சனை வந்து நம்மளால் த்ரூ psychology மூலமாக சயின்டிஃபிக்கலாக ஒரு பர்சனை நம்மளால் அனலைஸ் பண்ண முடியுமா? நம்மளை பார்த்து அட்மையர் ஆகக்கூடிய ஒரு பர்சன் நமக்கு ஏற்ற ஒரு பர்சனாக இருப்பாங்களா அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் பார்ப்போம். சரியா? இன்ட்ரோ போடுப்பா. Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? இன்றைக்கு நம்ம முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு டாபிக் அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்னது போல் இதான். எப்படி உண்மையிலே ஒரு பர்சன் அனலைஸ் பண்ண முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு எல்லா விதமான என்ன சொல்கிறது, நவீன உலகம் அப்படிங்கிறது மாறிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. ஸோ அமெரிக்கா ஓரியன்டாக இருக்கிற ஒரு சைக்காலஜிஸ்ட் கூட அதை அனலைஸ் பண்ண அந்த தியரி கூட இங்கே இருக்கிற ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா? அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து உலகமே சுருங்கி போச்சு. அதனால் இன்றைக்கி இந்த ஒரு சைக்காலஜி வச்சு அந்த ஒரு விஷயத்தை தான் நான் பார்க்க போகிறோம். பார்த்துருமா? எஸ். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது, we need to understand the micro behaviour analysis. You need to do it. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க செய்கிற என்றைக்குமே ஒரு மனுஷனை நீங்கள் அனலைஸ் பண்ணணும்னா அவன் மேலோட்டமாக அப்படியே பெரிய அளவில் அப்படியே என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம நீங்கள் பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது we need to go for a micro analysis study. அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவங்க அன்கான்ஷியஸாக பண்ணுறது. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவங்களுடைய ரியாலிட்டியை வந்து உண்மையிலே நம்மகிட்ட காப்பாங்க. அதுதான் காட்டி கொடுக்கும். ஏன்னா பெரிய பெரிய விஷயங்கள்ல தான் அவங்க அப்படியே ரொம்ப ஓரமாக இருப்பாங்கல்ல, இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும் எல்லாம் அப்படியே ஒரு பிளான் போட்டு வந்திருப்பாங்கல்ல. அப்போ எந்த விஷயங்களை அவங்கள அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது? சின்ன சின்ன விஷயங்களை வச்சு அது ரொம்ப க்ளோஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணும்போது அதுக்குள்ளே ஏதாவது டாமினேஷன் தெரியுதா, இல்லை அதுக்குள்ளே ஒரு பாசம் தெரியுதா? அவங்க வெளியில் வந்து அப்படியே பெரிய பெரிய விஷயங்கள்ல பாசம் காட்டி அப்படியே அட்மையர் பண்ண நினைக்கிறாங்கல்ல, அந்த உண்மையிலேயே அவங்க நம்மளை பார்த்து அட்மையர் ஆன அந்த ஒரு பாசம் அப்படிங்கிறது சின்ன சின்ன விஷயங்களில் வந்து தெரியுதா இல்லையா அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. Second important thing, read subtle discomfort.
ஒருவேளை அவங்க கூட நம்ம பேச ஆரம்பிக்கிறோம், பழக ஆரம்பிக்கிறோம். அப்படி பழக ஆரம்பிக்கும் போது என்னமோ தெரியல, நமக்கு ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகுது. அது ஏன்னே சொல்ல முடியல. எல்லாமே கரெக்டாக தான் இருக்கிறார், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கா, பட் என்னமோ தெரியல ஒரு மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னா அது எதுலேருந்து வந்ததுங்கிறத ரொம்ப உன்னிப்பாக கவனிங்க. ஒருவேளை அந்த discomfort refer to the red flags இல்லையா, அதே ஒரு ரெட் ஃப்ளாகாக இருக்கலாம்ல. அப்போ அது ரெட் ஃப்ளாக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு ரொம்ப டீப்பாக வந்து அதை போய் என்ன காரணத்துக்காக வந்தது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ரெண்டு முக்கியமான காரணத்துக்காக வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் பேடாக இருந்திருக்கு, அதுவாக இருந்திருக்கு, இதுவாக இருக்குது, அந்த சுச்சுவேஷனல் ஓரியன்டான டிஸ்கம்ஃபர்ட் அப்படிங்கிறது ஒரு வேலை இருந்திருக்கலாம். இல்லைன்னா ரெண்டாவது, இயல்பாகவே அவங்களுக்கும் நமக்கும் ஒத்து போகாத ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டுங்கிறது யாராக இருந்திருக்கலாம். அதாவது அவங்களோட பிஹேவியர், நான் வெர்பலாக நிறைய அந்த பாடி லாங்குவேஜ்லாம் பண்ணுறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏதோ ஒரு விஷயங்கள்ங்கிறது ஏதோ ஒரு டாமினேஷனை ரெஃபர் பண்ணுற மாதிரி, நமக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயத்தை ரெஃபர் பண்ணுற மாதிரி, இல்லை நம்மளோட மிஸ்டேக்ஸை வந்து அவங்களை அந்த அளவுக்கு டாலரேட் பண்ணிக்காத மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு வேலை இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுங்கள், we need to read the subtle discomfort. அதை ரீட் பண்ணுங்கள். என்னென்ன விஷயங்கள்லாம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த நேரத்தில் நாம் வந்து ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறாங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீலிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் அடுத்தடுத்து அவங்க வரக்கூடிய மீட்டிங்கில் வந்து அந்த டிஸ்கம்ஃபர்ட் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குதா, சரியாக ஆரம்பிக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை உங்களுடைய மனசாக உங்களை கம்பல் பண்ணிட்டு பரவாயில்ல அதெல்லாம் சரியாயிரும் சரியாயிருன்னு கம்பல் பண்ணால் தயவு செய்து அதை கேட்காதீர்கள். நம்மளுடைய மனசு ஏதோ ஒரு அப்சஷனில் ஏதோ ஒரு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்சஷனில் வந்து ஒரு வேலை அது செய்யலாம். அப்படி அவசரப்படுத்துறதுங்கிறது கண்டிப்பாக போய் ஒரு தவறான இடத்துல தான் முடியும். ஸோ சட்டிலாக நமக்கு இருக்கக்கூடிய டிஸ்கம்ஃபர்ட்டை ரொம்ப மைண்ட் பண்ணி அது எந்த மாதிரி விஷயங்களை ரெஃபர் பண்ணுதுங்கிறத யோசிங்க. இன்டென்ஷன் ஆஃப் கன்வின்சிங், இது எப்போ எல்லா இடங்கள்லையுமே நடக்கும்ல. ஒரு சின்ன சின்ன டிஸ்கம்ஃபர்ட் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இல்லை ஒரு சின்ன ஃபைட் வருது, நான் நடுவில் ஒரு சின்ன வெர்பல் ஃபைட் வருது அப்படின்னு வரும்போதே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க நம்மளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்கல்ல. அந்த கன்வின்ஸ் பண்ணுற விஷயங்களில் அவங்களோட இன்டென்ஷன் என்னவா இருக்குங்கிறத யோசிங்க. இது கொஞ்சம் கஷ்டம் தானே. பொதுவாக எல்லாத்துக்கும் கன்வின்ஸ் பண்ணுவாங்க. என்னப்பா கன்வின்ஸ் பண்ணுற என்னப்பா இன்டென்ஷன்னா, அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களோட இன்டென்ஷன் என்னவா இருக்குது. Which means எதுவாக இருந்தாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவங்க நம்மளை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்களா? இந்த விஷயத்தை நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், உனக்கு ஒரு வழியே இல்லை, there is no way out அப்படிங்கிற மாதிரி நம்மளை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்களா? இல்லை அவங்க மேலே கூடிய தவறுகளை கொஞ்சம் திருத்திக்கிட்டு அது மூலமாக நம்மளை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்களா? அவங்க சொல்கிறதுல நான் இந்த மாதிரிலாம் திருத்திப்பேன், இந்த மாதிரிலாம் இது பண்ணுறேங்கிற அளவுக்கு அதெல்லாம் சொல்கிறாங்களா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஃபேக் ப்ராமிஸ், சாரி ப்ராமிஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து அது ஃபேக்காக அது ரியாலிட்டியாங்கிறத யோசிச்சு பாருங்கள்.
இல்லை? அதை கொஞ்சம் டீப் டவுனாக வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும், ஒரு மனுஷனால் இதெல்லாம் செய்ய முடியுமா, ஆனால் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்களே, அப்படி வந்து ஓவராக வந்து ஃபேக் ப்ராமிசஸ் நிறைய கொடுக்குறாங்களா, அப்படிலாம் கொடுத்து நம்மளை கன்வின்ஸ் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலேயே மாறி நம்ம அந்த மாற்றத்தை வந்து அவங்களும் வந்து அந்த மாற்றத்தை வந்து எதிர்பார்த்து அவங்களும் அதை மாற்றிக்கிட்டு உள்ளே வர்றாங்களா, இல்லை எதுவுமே இல்லாமல் ஃபேக்காக நம்மளை மட்டும் கன்வின்ஸ் பண்ணுறதுல நீ நார்மலைஸ் ஆகியே ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து நம்மளை வந்து அவங்க கன்வின்ஸ் பண்ணுறாங்களாங்கிறத யோசிச்சு பாருங்கள். இக்னோரிங் த அன்ஈஸ். நம்மளோட இந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, சில நேரம் அவங்களுக்குள்ளே ஏற்படுறது கொஞ்சம் அந்த ஒரு இதெல்லாம் இருக்குல்ல, இல்லை அப்படி ஏற்படுற ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்குல்ல, அந்த சிக்கல்களை எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத பாருங்கள். சில நேரத்தில் இந்த மாதிரி விஷயம் எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறத ரொம்ப நாசூக்காக அவங்கக்கிட்ட சொல்லி பாருங்கள். சொன்னதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அவங்க மாற்றிக்கிறாங்களாங்கிறத யோசிங்க. அதை கொஞ்சம் சூப்பராக வந்து அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் க்ளோஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். செகண்ட் மீட்டிங்கில் வரும்போது அதை உடனே திருத்திட்டு வந்துட்டாங்க. But third meeting fourth meeting போகும்போது அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு இருந்ததுன்னா ரெட் ஃப்ளாகாக இருக்கலாம். We should be alert. இல்லைன்னா அவங்க இக்னோர் பண்ணுற ஒரு வேளை இப்படி நான் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அந்த விஷயத்தை கண்டுக்காமல் அப்படியே இக்னோர் பண்ணுறாங்களாங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்படி ஒருவேளை உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அப்படியே இக்னோர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரெட் ஃப்ளாகாக தான் இருக்க முடியும், மாற்றமே இல்லை. ரைட்டா? வேறு என்ன? Intention behind anger. அவங்களோட கோபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டென்ஷன் என்னங்கிறத பாருங்கள். உண்மையிலேயே இப்போ நம்ம செஞ்ச ஏதோ ஒரு விஷயங்கிறத அவங்கள கோவப்படுத்தியிருக்கு. அந்த விஷயத்துக்காகத்தான் அவங்க கோவப்படுறாங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி நம்ம மேலே வச்சுருந்த வெஞ்சன்ஸு, இல்லை இதுக்கு முன்னாடி அவங்களுடைய இன்டென்ஷன் இருக்குல்ல, அந்த இன்டென்ஷன் ஆஃப் டாமினேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை சாக்கா வச்சுக்கிட்டு அப்படியே ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் நம்ம மேலே இறக்குறாங்களாங்கிறத யோசிச்சு பாருங்கள். Right, which is very important இல்லையா? சில பேர்லாம் அந்த நேரங்கள்லாம் கோவப்படுவாங்க, அந்த விஷயத்துக்காக மட்டும்தான் கோவப்படுவாங்க. அந்த விஷயத்துக்கு எவ்வளோ கோவப்படுமோ அவ்வளோதான் கோவப்படுவாங்க. அப்புறம் அந்த விஷயம் முடிஞ்சோடனே அப்படியே அதை கடந்து போயிடுவாங்க, நம்மளும் அதை கடந்து போயிடுவோம், இப்படி இருக்கும். பட் சில பேர் அந்த இடத்துல அதுக்கு என்ன தேவையோ அவ்வளோ கோவப்பட மாட்டாங்க, அதை விட பயங்கர ஹைப்பர் டிகிரி அவங்க கோவப்படுவாங்க. உள்ளே இருக்கிற விஷயங்களை எல்லாம் அப்படியே வெளில வரும் அன்றைக்கி. அப்படி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ரெட் ஃப்ளாக் தான். ரைட்? See through defence. அவங்க டிஃபென்சிவாக இருப்பாங்கல்ல சில விஷயங்களில், இல்லை எல்லாத்துக்கும் ஒரு டிஃபென்சிவாக சில விஷயங்களை நம்ம இருப்போம். சில விஷயத்தில் நம்ம கொஞ்சம் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுவோம். அதனால அதை அவங்ககிட்ட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இருப்போம். சில நேரம் அவங்க கேட்டாலும் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதை கொஞ்சம் நம்ம அழுப்புவோம் இல்லை.
அவங்களும் அதே மாதிரி சில விஷயங்களை மழுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எதை உங்ககிட்ட இருந்து அவங்க மறைக்கிறாங்கங்கிறத கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிங்க. மேஜராக ஏதாவது வாழ்க்கையை டிசைட் பண்ணுற மாதிரி மேஜராக ஏதாவது ஒரு விஷயங்களில் அவங்க டிஃபென்சிவாக இருக்காங்களா இல்லையாங்கிறத யோசிச்சு பாருங்கள். அவங்க ஜாப் போகிற விஷயங்கள்லையோ, அவங்களோட கெரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ, அவங்க நம்மளை எப்படி பார்த்துக்க போகிறாங்கிற விஷயத்துலையோ, நாம் அவங்களுக்காக என்ன செய்யணுங்கிற விஷயங்களில், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஏதாவது கொஞ்சம் டிஃபென்சிவாக இருக்காங்களாங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளை அவங்க எப்படி பார்த்துக்க போகிறாங்கன்னு கேட்கும்போது அதில் பெரிய அளவில் பதிலே வரல. அவங்களோட ஆக்டிவிட்டீஸில் கேர் இருக்க மாதிரி தெரியல. சரி, நம்ம கேள்வியிலையாவது டேரெக்டாகவே கேட்டுருவோம்னாலும் அதுலேயும் ஒரு பெரிய பதிலாக இருக்கிற மாதிரியே தெரியல. அதை அப்படியே டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி, அதெல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அதையும் ஒரு ரெட் ஃப்ளாக்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ அந்த டிஃபென்ஸ்க்குள்ளே நீங்கள் அப்படியே போய் பார்க்குற ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது which is very very important thing, ரைட்டா? எக்ஸசிவ் கன்சர்ன். கன்சர்ன் என்றைக்குமே சரிதான். அக்கறை எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சரிதான். ஆனால் ஓவராக அக்கறை எடுத்துக்கிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு விஷயம் தேவை, அந்த தேவையை விட வந்து ஓவராக அவங்க செய்கிறாங்க அப்படின்னாலே நாளைக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்தை கூட செய்யாமல் அவர்கள் போய்விடலாம். இது ஒரு சின்ன psychology. ஏன்னா ஓவராக யார் ஒருத்தவங்க வந்து அதிகமாக அவங்களோட அக்கறை காட்டுறாங்களோ, ஓவர் கான்ட்ரிபியூஷனை யார் கொடுக்குறாங்களோ, அவங்க நாளைக்கு அவங்கக்கிட்ட ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களை வந்து அப்படியே ஸ்லேவ் மாதிரி கிட்டத்தட்ட அவங்க அப்படி ஓடி ஈடி ஆடி போய் உங்களை வந்து ரொம்ப அப்படியே பிரின்சஸ் மாதிரியோ இல்லை பிரின்ஸ் மாதிரியோ உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறாங்கன்னு சொன்னால் நாளைக்கு உங்களை ஸ்லேவாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கேஷுவல் ரிலேஷன்ஷிப்பில், ஒரு நார்மல் ரிலேஷன்ஷிப்பில், let it be like ஒரு லைஃப் டிசைட் பண்ணுறக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் கூட அவ்வளவு அது தேவையில்லை. ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப சலனமே இல்லாமல் அப்படியே போகக்கூடிய ஒரு நதி மாதிரி தான் இருக்கும். அது அப்படியே ஆர்ப்பரிக்கக்கூடிய அப்படியே கடல் மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது அது. என்ன? ஸோ ஓவர் கன்சர்னாக இருந்தால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. டிலேயிங் அண்ட் நோ ரெஸ்பான்ஸ். சில கேள்விகளை நம்ம கேட்குறோம்ல, அந்த கேள்விகளை உண்மையிலேயே அதை அவங்க கவனித்து அதை ரொம்ப பொறுமையாக அதை பார்த்து அதை அனலைஸ் பண்ணி அதில் என்ன உண்மையோ அந்த விஷயங்களை ஜென்யூனாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்களா, இல்லை சொல்ல முடியலன்னா அதுக்கான காரணங்களை ஜென்யூனாக சொல்கிறாங்களாங்கிறத பாருங்கள். நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கோ இல்லை நம்ம நான் வெர்பல் கம்யூனிகேஷன் மூலமாக சில விஷயத்தை உணர்த்துவோம்ல, இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு எதுக்காவது அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா பண்ணாமல் இருக்காங்களாங்கிறத பாருங்கள். ஒருவேளை அவங்க வந்து ரெஸ்பான்ஸே பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை எந்த நேரத்தில் ரெஸ்பாண்ட் பண்ணுமோ அதை விட்டுட்டு எப்பயோ ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு ரெட் ஃப்ளாகாக இருக்கலாங்கிறத நீங்கள் யோசிங்க. அது கண்டிப்பாக ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்கான சைனாக இருக்காதுங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது. என்ன? Committed at solution.
உண்மையிலேயே ஒரு சொல்யூஷன் பேஸ்டாக அவங்களுடைய வார்த்தைகளும் அவங்களுடைய செயல்பாடுகளாக இருக்காங்கிறத யோசிங்க. எந்த அளவுக்கு அந்த சொல்யூஷனில் ஒரு விஷயங்கிறது அவங்ககிட்ட ராங்காக இருக்குது, பட் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அந்த விஷயத்தை அவங்க திருத்திக்க வேண்டியது இருக்குது. அப்படின்னா அந்த விஷயங்களில் அந்த சொல்யூஷன் கொடுக்கறதுல எவ்வளவு கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக இருக்காங்கங்கிறத, எவ்வளவு கமிட்டடாக இருக்காங்கங்கிறத பாருங்கள். சும்மா ஏதோ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு உங்ககிட்ட வந்து நழுவிக்கிட்டே இருக்கிறாங்களா, இல்லை அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை அப்படியே மறக்கடிக்க வைக்கிறாங்களா, இல்லை அதெல்லாம் யோசிங்க. ஸோ அந்த சொல்யூஷன் ஓரியன்ட் விஷயங்களில் எந்த அளவுக்கு அவங்க கமிட்டடாக இருக்காங்கிறத யோசிங்க. Love with obsession. என்றைக்குமே ஒரு காதலுக்கும் தலை மேலே இருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்காரத்தனக்கும் நடுவில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை என்றைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு லவ்வுக்கும் ஒரு டாமினேஷனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையான அன்புனால உங்ககிட்ட வர்றாங்களா, இல்லை அவங்களுக்கு இருக்கிற ஏதோ ஒரு இன்செக்யூரிட்டினால நம்மளை டாமினேட் பண்ணி அது மூலமாக எமோஷனல் சப்ளை எடுத்துக்கிட்டு அது மூலமாக தன்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு நெகட்டிவ் விஷயத்துக்காக இதில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வர்றாங்களாங்கிறத யோசிங்க. அது ஈஸியாக தெரிஞ்சிடும். ஒரு உண்மையான அன்பு அப்படிங்கிறது ரொம்ப இயல்பானதாகவும் அந்த கேர் அப்படிங்கிறது அப்படியே ரொம்ப ஒரிஜினலாக அப்படியே ரொம்ப இயல்பாக இருக்கும். பட் இந்த அப்சஷன் அப்படிங்கிறதுலாம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், ஓவர் கான்ட்ரிபியூஷன், அடிக்கடி சண்டைகள், காரணமே இல்லாத சண்டை, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்காமல் இருக்கிறது, பிடிவாதம், ஈகோ ஓரியன்ட் ஸ்டஃப், எல்லா விதமான விஷயங்களும் அப்படியே நிரம்பி வழியும். அதெல்லாம் அப்சஷன் ஓரியன்ட், அதெல்லாம் லவ் கிடையாது. அவங்களோட செல்ஃப் அப்சஷனுக்காக அதெல்லாம் செய்கிறது. ஏன்னா அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது. ப்ரொஃபஷனல் சப்போர்ட், கோடிபெண்டன்சி, அந்த சிபிடி. ஒருவேளை இதெல்லாம் விஷயங்களை உங்களால் பார்க்க முடியல, பார்த்தாலும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுற மாதிரி என்னுடைய மைண்டே என்னை வந்து அவாய்ட் பண்ண சொல்லுது, வேணாம் பரவாயில்ல எப்படியாவது செலக்ட் பண்ணால் போதுங்கிற மாதிரி உங்களை கம்பல் பண்ணுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கோடிபெண்டண்ட்டாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உணர்வு ரீதியாக உங்களுக்கு காதலை தாண்டி வேறு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது, அந்த விஷயத்துக்காக அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. உணர்வு ரீதியாக நீங்கள் ஏதோ இன்செக்யூரிட்டிக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கலாம், அந்த இன்செக்யூரிட்டிக்கு அவங்க வந்து ஒரு சரியான ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படின்னு ரிலேஷன்ஷிப்பை தாண்டி நீங்கள் அந்த ஒரு கோடிபெண்டண்ட்டாக போகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து யோசிச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ப்ரொஃபஷனல் சப்போர்ட் இருக்குது, சிபிடி, காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி இருக்குது. ஒரு 2 செஷன் அப்படிங்கிறத மீன்ஸ் ஒரு வீக்லி 2 செஷனுங்கிறது வீதம் ஒரு 4 செஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலிங் அட்டன் பண்ணி பாருங்கள், என்ன அப்படிங்கிறத பாருங்கள். எல்லாமே ஆன்லைன் ஓரியன்டாக தான் இருக்கும். ஓகேவா? அட்ராக்டிங் த நெகட்டிவ்ஸ், எஸ், உங்களுக்கே தெரியாமல் அதே நடாகை நீங்கள் வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டுறீங்கன்னு சொன்னால், எவ்வளோ தான் நினச்சாலும் எவ்வளோ தான் வெளியில் வந்து பார்த்தாலும் கூட திருப்பி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் தான் மாட்டுற மாதிரி இருக்குன்னு சொன்னால், எத்தனை வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு திருப்பி போனாலும் திருப்பி டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் தான் மாட்டுற மாதிரி இருந்ததுன்னா, the psychodynamic therapy will be the best fit for you.
சைக்கோடைனமிக் தெரப்பி அப்படிங்கிறது சைக்கலாஜிக்கலாக என்ன மாதிரி ஒரு அன்கான்ஷியஸ் பிஹேவியருங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குது, எந்த மாதிரி அன்கான்ஷியஸ் எமோஷன் உங்களுக்குள்ளே இருக்குது, எந்த ஒரு அன்கான்ஷியஸ் எமோஷன் ஒரு பிஹேவியர் மூலமாக ஆப்போசிட்டில் இருக்கிற நெகட்டிவ் பீப்புளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப டீப்பாக வந்து இதில் தெரிஞ்சுக்க முடியும் இந்த சைக்கோடைனமிக் தெரப்பியில். இது எல்லாமே ஒரு டாக் தெரப்பி தான், மீன்ஸ் கவுன்சிலிங் தான் இதெல்லாம். அது இதே மாதிரி ஒரு 4 செஷன் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Social exposure for the group therapy. Yes, உங்களுக்கு ஒரு வேளை சோசியல் எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் குரூப் தெரப்பி இதே மாதிரி லைக் மைண்டட், நம்மள மாதிரியே பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்க லைக் மைண்டட் பீப்புள் இருக்கிற மிச்சம் ஒரு 4 பேர் இருப்பாங்க, அவங்களோட சேர்த்து நீங்கள் 5, மொத்தம் 5 பேர்த்துக்கு அந்த குரூப் தெரப்பி நான் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். ஸோ நானும் அதில் அந்த ஜி மீட்டில் நான் இருப்பேன். ஸோ that அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய செஷன்ஸ், ஒரு 4 செஷன் அப்படிங்கிறது வீக்லி ஒன்ஸ் இருக்கும், அதில் நம்ம வந்து போகலாம். Okay, that's a matter. So எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த கண்டென்ட்டு, இந்த கண்டென்ட்லாம் நான் ஒன்றும் நெட்டில் இருந்துலாம் எடுக்கல. என்கிட்ட வரக்கூடிய டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக பாதிக்கப்பட்ட நிறைய விக்டிம்கிட்ட இருந்து அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ தயவு செய்து இதை நமக்கு ஒரு பெரிய பாடமாக வச்சுக்கிட்டு இதில் நோக்கி இன்னும் நீங்கள் வந்து போக ஆரம்பிங்க. தயவு செய்து ஏனோ தானோன்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டிக்கிட்டு அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படாதீங்க. That's a matter. ஓகேவா? வேறு என்ன, கிளம்பிடுவோம். Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, Psychologist. That is what.